சாட்டை செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண நீ. நான் பார்த்தேன் மக்கள் அரங்கத்தில் இந்த மாலை முரசு நியூஸ் கண்டக்ட் பண்ணியிருந்ததில் டான்ஸ்லாம் ஆடி காமிக்கிற ஆக்ஷன்லாம் பண்ணுற. ஓ, அடுத்தது சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்ட போல இருக்குது. அப்போ தான் உனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆஃபர் கொடுப்பாங்கன்ட்டு. எங்கள் தலைவர் என்னவோ பெரிய ஸ்க்ரீன்லேருந்து கீழே இறங்கி வந்துட்டு பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டு எங்களை பார்க்கணுன்னு வந்துட்டார். நீங்கள் எல்லாம் இப்போ துடிக்கிறீங்க. ஏன்னா தளபதி வந்து நீங்கள்லாம் போய் அது பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களா? பண்ணாதீங்க, எல்லாம் உங்களுக்கு வேலைக்கு ஆகாது. ஏற்கனவே நீங்கள் சினிமாவில் இருந்தால் வந்திருக்கீங்க. உங்கள் ப பின்னாடி ஒருத்தரும் வரமாட்டாங்க. வயித்தெரிச்சல் அதனால தான் என்ன பண்ணுறீங்க, நடிகை பின்னாடி போகாது, நடிகை பின்னாடி போக, நீங்களும் நடிகை தான், நீங்களாம் வேஸ்ட் ஃபெல்லோஸ். அதனால வந்து உங்களால் தூக்கி போட்ட நடி நடிகர்கள் நீங்கள். அதனால தான் நீங்கள் வந்து இல்லை நைஸாக நடிகர் பின்னாடி போகாத போகாத சொல்கிறீங்க. இப்ராஹிம் பிரதர் நல்லா வச்சு செஞ்சிட்டாரு உங்களை நினைக்கிறேன். ட்ரிகர் ஆகிட்ட. அவர் தப்பாக சொல்லவே இல்லை. நீ சொன்னாலும் இப்படி கை கட்டி நின்னார் கை கட்டி நின்னாருன்னு சொல்லிட்டு அதுக்காக வல்சரவாக்கத்தில் உங்கள் தம் உங்கள் அண்ணா வந்து கை கட்டி தம்பிங்களை கூப்பிட்டாருன்னு சொன்னார். அது ஒன்றும் உங்களோட பர்சனல்லாம் இழுக்கல. நீ என்ன சொல்கிற, எங்கள் பர்சனல் இழுப்பேன்னு சொல்கிறியா? அது பர்சனல் ரூமர், அது உண்மை கிடையாது. நீ இழுத்து தான் பாரு, உண்மையாக இருந்தால் உங்களை மாதிரி விட்டுருவாங்க. போய் சொன்னால் கண்டிப்பாக வந்து வச்சு செய்வாங்க உன்னை. நீ உண்மையாக சொல் சொன்னாலும் பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீ பொய்யா சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுற பாரு, விஷத்தை எப்படி கக்கிட்டு இருக்க சாட்டை. எல்லாமே பொய் பொய்யா நீ வீடியோஸ் போட்டுட்ருக்க. எனக்கு எப்படி தெரியுமா கடுப்பாவது, நீ அடங்கவே மாட்டியா? ஒருத்தவங்களை வந்து தப்பாக சொல்லி தான் நீங்களும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன பண்ணாரு உங்களை விஜய் சொல்லு? நீ ஜெயினா ஜெயியா, உனக்கு உங்களுக்கு திராணி தெம்பு இருந்தால் ஜெயிங்கய்யா. வக்கீல்ல உங்களுக்குலாம் காசு கொடுத்து ஓட்டு போடாமல் ஒருத்தனா இருக்கானா அவனை ஜெயிக்க சொல்லு. நாங்கள காசு கொடுக்காம எட்டு பர்சன்டேஜ் வாங்கினோம். நீங்கள் நீ காசு கொடு கொடுத்து போட்ட ஓட்டில் தான் வந்தாங்க அப்படின்னா அப்போ நீ ஒரு தலைவனே இல்லைல்ல. காசு கொடுக்காமையும் ஓட்டு போட்டு உன்னை ஜெயிக்க வைக்கணும், அப்போ தான் நீ பெரிய தலைவன். எம்ஜிஆர் காசு கொடுத்து ஓட்டு வாங்கினா ஜெயிச்சாரா சொல்லு? காசு கொடுக்கலனாலும் ஜெயிக்கணும், அவன் தான் உண்மையான தலைவர். உங்களை உண்மையான தலைவர் ஏற்றுக்கவே இல்லை. அதுக்கு நான் காசை வாங்கி அங்கேயே ஓட்டு போட்டுக்கிறேன்னு போயிட்டாங்க லூசு சாட்டை. எங்கள் தளபதி கூட்டம் வைக்கிறாரு இல்லையா, எவ்வளோ மாறு நடத்தார், ராலி வராரு, காசு கொடுத்தா வராங்க. ஐநூறுரூபாவோ இரநூறுபாவோ கோட்டர் பிரியாணி கொடுத்தா வராங்க, சொந்தமாக வராங்க. அப்போ சொல்லு யார் ஜெயிப்பாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் வைக்க போகிறீங்க பாரு மாநாட்டில், வயசானதோவா சீரியஸாக இருக்கிற பாட்டியை தூக்கிட்டு வான்னு உங்கள் அண்ணன் வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ தமிழனா? உன் அண்ணன் தமிழனா? உன் அண்ணன் மலையாளி. நீ முதல்ல ஒழுங்காக இருந்த அப்புறமா மற்றவங்கள பேசு. நீ பர்சனை இழுத்துட்டு பார்த்துடலாம், உன்னை விட்டு வச்சு செஞ்சிருவாங்க. டிவிக்கு வாரியஸ் தெரியுமா? உன் சாக்கடை வெளில வரும், உன் அண்ணனோட சாக்கடை வரும், உன் டீமில் உள்ள சாக்கடைங்களாம் வெளில வரும். ஜெயிக்காததுக்கு எதுக்கு என் மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க? உங்கள் தொண்டர்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஜெயிப்பீங்க, அதனால தானே உங்கள் பின்னாடி வராங்க. நீ போட்டால் போடு, போட கட்டிப்போ, நான் காசு கொடுக்காம ஜெயிப்போம், பிச்சை எடுத்து தான் ஜெயிப்போங்கிற திருநெல்வேலி வாங்கி தானே நீ பிச்சை எடுக்கிற. அதுக்கு என்ன சொல்கிற நீ? தளபதி வந்து நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டை பிளாக்ல விற்றுட்ருக்காரு லூஸு. அவராக போய் கூவி ஊற்றிட்டுருக்காரு. தேட்டருக்காரனை போய் கேளு, ப்ரொடியூசர் போய் கேளு, கவர்மெண்ட்டை கேளு. கவர்மெண்ட் ரூல் பண்ணிகிட்ருக்கு. அதை கேட்காம லூஸு மாதிரி நீ தளபதி மேலே பழி போட்டுட்ருக்க. உனக்கு சொல்கிறதுக்கு வக்கு இல்லைன்னா ஆன்சர் தெரியலனா மூடிட்டு போ. எல்லாமே தப்பு தப்பாக தான் சொல்லுவியா நீ?
எனக்கு பத்துக்கிட்டு எரியுதுன்னு உன்னை பார்த்தாலே. அப்புறம் என்ன சொல்கிற? எம் எம்ஜிஆர் வந்து விஜயை வந்து எம்ஜிஆர்னு சொல்லி சொல்லி சொல்லிக்கிறாராம் தளபதி. எம்ஜிஆர் வீடு எப்பவுமே திறந்தே இருக்குமா, தளபதி வீடு எப்பவுமே மூடியே இருக்கான். தளபதி கரிஷ்மாட்டிக் லீடரு. உனக்கு பொறாம வயிற்றுச்சல், எதுக்கு திறந்து விடும் எல்லாம் உள்ளே வந்து எதனா பண்ணுறதுக்கா? அவ்வளோ என்னங்க வன்மத்தை கக்குறீங்க? உங்கள் வீட்டில் கடன் வாங்கிட்டு உங்களை ஏமாத்திட்டாரா? இல்லை உங்கள் வீட்டு போன ஏமாற்றி போயிட்டாரா? உங்கள் சொத்து தரேன்ட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாரா? இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை லவ் பண்ணுறேன்னு ஏமாற்றிட்டு போயிட்டாரா? நல்லா வருது வாயில எனக்கு. எல்லாரும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களாம் ரோஸ்ட் பிரதர் ரோஸ் பிரதர்ஸ் இருக்காங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் பார்த்தா நீ இன்னும் எத்தனை பேர் அவர் துரோகம் பண்ணாரா? அவர் அரசியலுக்கு தானே எதிர்த்துட்டு இருக்காரு, அவர் டிஎம்கே எதிர்த்துட்டு இருக்காரு. நீங்களாம் ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் டிஎம்கே எதிர்க்காம நீ ஃபுல்லாக எல்லா டிபேட்ஸ்லையும் சரி, சே உன்னோட சேனலில் நீ வந்து போடுறது எல்லாமே விஜய் பற்றி தளபதி பற்றி தான் பேசுகிற. ஆமாம், நீ தளபதியை வச்சு பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டுருக்க, பிச்சைக்கார கபோதி. அவர் வச்சு பொழைச்சிட்டு இருக்க. என்ன சொன்ன நீ? பொய் வழக்கு போட்டாங்களா நடிகை? ஐயோ பச்சையாக பொய் சொல்கிறியே, பொய் வழக்காது. டிவிக்கு விஷுவல் வாரியர்ஸ் இருக்காங்க, அவங்க எடுத்து ஷேர் பண்ணுவாங்க வீடியோஸை. டிவிக்கு விஷுவல் வாரியர்ஸ் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க. என் வீடியோஸை நீங்களாம் பார்க்குறீங்களா பார்க்கலான்னு எனக்கு தெரியாது. I never mind, but I want to say this to this சாட்டை. இன்னும் நிறைய இருக்குது சாட்டைக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிற? கையை கட்டி கையை கட்டி போய் சி மோடிக்கிட்ட நின்னாரு, ஜெயலலிதா அம்மா கிட்ட நின்னாரு. ஏ நான் எத்தனை வாட்டி சொல்கிறது உனக்கு? அவர் அப்போ படத்துக்காக நின்னாரு, அப்போ ஒரு பாலிடிக்ஸ்குள்ளே இல்லை சாட்டை. இனி இதோட நிறுத்திக்கோ சாட்டை. எனக்கு ஒன்றுமே தெரியாது பாலிடிக்ஸ் பற்றி பற்றி and I don't about the politics. I I'm learning. Thalapathy entered into it. நானே இப்படி புரிதலோட பேசிகிட்டு இருக்கேன். பதினாலரை வருஷமாக நீ இருந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்க. பதினாலரை வருஷத்துக்கு முன்னாடி நீ யாருக்கு ஓட்டு போட்ட? இப்போ உங்கள் அண்ணன் ஆர்எஸ்எஸ் மீட்டிங்கில் போய் என் பேசிகிட்டு இருந்தார், அதை கேட்க மாட்டியா? உனக்கு தெரியலையா? நீங்கள் போய் வந்து பிஜேபிக்கு ஓட்டு கேட்டீங்க, அது உனக்கு தெரியல? தளபதி பாலிடிக்ஸ்குள்ளே இல்லை அப்போல்லாம். இப்போ எங்கள் தளபதி வந்து மோடியை பார்த்து சந்திச்சு பேசினாரா? இப்போ யார்ட்டா கை கட்டி நின்றுட்டு இருந்தாரா? சொல்லு. அதை விட்டு சும்மா அதே சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன டான்ஸ் எல்லாம் அடிக்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்க. பண்ணு பண்ணு, உனக்கு வந்து சி உனக்கு வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு ஆசை போல இருக்குது, அதனால தான். அதே மாதிரி வந்து ஒரு லியோ ப படத்தில் ஒரு ப படத்தில் ஒரு பாட்டு வருது, அந்த பீன் ட்ரிங்க்ஸாக அடிக்கிறத பற்றி. அது படம் யா, அது படத்தை படமாக பாரியா. அவர் தான் வந்து பத்து வந்து டாஸ்மாக்கை திறந்து சின்னலாம் வாங்க வாங்க குடிங்க குடிங்க சொல்லிட்டு இருக்காரு. படம் அவர் ப்ரொஃபஷனல், அது அவர் சம்பாதிக்கணும். உன்ன மாதிரி எச்ச பொழ பொழைக்கல, அவர் உழைச்சி சம்பாதிக்கணும். அது கலை, அது ஒரு டியூட்டி, it's a work. கக்கூஸ் கழுறவன் கக்கூஸ் கழுவி தான் சாப்பிட முடியும். அதுக்காக அதுக்காக என்ன அவர் கக்கூஸ் சாப்பிட்றான்னு அர்த்தமா? பெருக்கிறவங்க எல்லாம் வந்து பெருக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக பெருக்கிறவங்க எல்லாம் பெருக்கிறதுலே பட்டு உருள் உருள்றாங்கன்னு அர்த்தமா?
எவ்வளோ பேர் அந்த குப்பையை எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த குப்பையில் இருக்கிற சாப்பாடெலாம் எடுத்து சா எடுத்து சாப்பிடுவாங்களா? That is their work. அது அவங்களோட வேலை. எனக்கே புரியுது, உனக்கு புரியல. முத்திர உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? உனக்கு தளபதி காலில் இருக்கிற சுண்டு விரல் ஓரத்தில் படுற தூசிக்கு கூட சமானமே இல்லாத ஒரு கேடு கெட்ட டீம் நீங்கள். நீ எவ்வளோ திமிரா நீ தளபதியை பற்றி பேசுவ? இதோட நிறுத்திக்கோ. இந்த மாதிரி கை கட்டி பேசினாரு நடிக்காத. எதுக்கு நடிச்சு காமிச்சிட்டு இருக்க? நீ என்னதான் நடித்தாலும் உன்னை டேரக்ட்லாம் கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் வந்து பொலிட்டிக்ஸ்லையும் வந்து வெத்து வெட்டு, நடிக்கிறதுலையும் வெத்து வெட்டு. உங்கள் அண்ணன் கதை எழுதுறேன் எழுதுறேன் டேரக்ட் பண்ணணும், ஒரு இழவுல இல்லை ஃப்ளாப்பு ஃபெயிலியர் போய் வழக்கு போட்டுச்சா? கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி இதோட நிறுத்திக்கோ. இதோட தளபதியை பற்றி பேச நிறுத்திக்கோ. நீ சொன்னல, நீங்கள் ப்ரூஃப் காமிங்க, நான் வந்து டி தளபதி பேசுறதை பற்றி நிறுத்திடுறேன். அப்போது நீ அங்கே பேசி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. இந்த எச்ச வேலை நீ பார்க்காத. சினிமா வேற, ரியாலிட்டி வேற. தொழில் கறி வெட்டுறான்யா, கறி வெட்டுறவங்கள கொலை பண்ணிட்டு இருக்கானா? ஆ, அப்போ நீ கறி வெட்டுறவன் வந்து உனக்கு உனக்கு ஹெல்ப், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களா? கறிக்கடைக்காரன்ட்ட போய் கறி வாங்குறல்ல, அவன்கிட்ட போய் பேச மாட்டேன் நீ. ஐயோ நீ கொலை பண்ண, நீ நீ வந்து அனிமல்ஸ்லாம் வெட்டுற கட் பண்ணுற, உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் சொல்லுவியா? லூஸு.